அவர் வேடந்தாங்கல் பறவை மாதிரி அடிக்கடி கூட்டணி மாற்றிட்டு இருக்கார். வேடந்தாங்கல் தான் பறவை, அந்த ஏரியில் தண்ணி நிரம்பி இருக்கும்போது வரும், தண்ணி வத்துனா போயிடும், மறுபடியும் தண்ணி வரும்போது வரும். அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதரிக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
பாமக இணைஞ்சதுனால பாஜகவுக்கு பலம் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. இது அதிமுக ஏதாவது.
அதையும் சொல்லிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது? அவர் கூட்டணி வச்சிருப்போம், நாங்கள் ஜெயிச்சுமா? ஜெயிக்கலையே. 2019 அவரோட தான் கூட்டணி இருந்தது, 2021 அவரோட தான் கூட்டணி இருந்தது. எங்கே நாங்கள் வெற்றி பெற்றோம்?
ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டோம். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க.
முன்னாடியே போய் பாருங்க. ஒரு ரூபா செலவு பண்ணுவாரா பண்ண மாட்டார். ஒரு ரூபா செலவு பண்ணல டீ கூட குடிக்க முடியாது. குடி தண்ணீர் கூட 12 ரூபா ஒரு பாட்டில், ஒரு 12 ரூபா ஒரு பாட்டில். என்ன இல்லை பெரிய ஆளுங்க பெசிலி வேட்டை தான் குடிப்பாங்க. காரில் போகிறோம், டீசல் அடிக்கணும்ல, இப்போ டீசலில் தண்ணியிலே விடும்.
பாமகவோட பலம் என்ன, பாமக என்னவா தேஞ்சி போயிருக்கு அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அசால்ட்டா அடிச்சுட்டு போயிட்டார். அங்க இருக்கா தமிழ், அங்க இருக்கா தமிழ், தமிழ் வாழுதான்னு கேக்குறீங்க. பிஜேபி கூட இருந்தா நம்ம நிறைய முறை கேட்டுக்கிட்டே இருக்கோம், தொடர்ந்து இந்த கேள்வியை முன்ன வைக்கிறோம். பிஜேபி கூட இருந்தா, பிஜேபி கூட சேர்ந்தா, பிஜேபி தலைமை வகிச்சா, பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாடுங்கிற மாநிலம் அதனோட சுயதன்மையோட இருக்குமா? தமிழ் வாழுமா? தமிழ் இருக்குமா? நீங்க தேர்தல் அறிக்கை என்ன வேணா கொடுக்கலாம், நீங்க யாரோட சேர்ந்து நிக்கிறீங்கிறது தானே முக்கியம். ஏற்கனவே அவர் சுட்ட வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்புங்கிற வடைய ஊசி போய் நூல் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க அந்த கட்சியோட சேர்ந்துக்கிட்டு 30 லட்சம் வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், தமிழ்நாட்டுல 3 லட்சம் வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் அப்படின்னா இனிமேலும் மக்கள் உங்களோட அறிக்கைகளை நம்பி ஏமாற மாட்டாங்க. பிஜேபி மனித குலத்துக்கே விரோதமான ஒரு கட்சி, மனித குலத்துக்கே விரோதமான கட்சி. அப்படியும் உங்களுக்கு கரெக்டா வந்து சேரல அப்படின்னா, குறிப்பா சொல்லணும்னா வன்னியர்களுக்கு முழுக்க முழுக்க எதிரான கட்சி. நம்ம வீட்டுல உள்ளவங்களே கூட்டணியில் இருந்தாலும், நம்ம ஜாதிக்காரங்களே கூட்டணியில் இருந்தாலும், நம்ம குடும்பத்துல உள்ளவங்களே அந்த கட்சி கூட்டணியில வேட்பாளர்களா கூட இருந்தாலும் ஒருபோதும் அந்த கூட்டணியை ஆதரிக்க கூடாது. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அவங்களோட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இப்ப நடக்க போற நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது குறித்து நம்ம ஒரு 4 வரி பேசணும். அதுக்கு முன்னாடி நம்ம எடப்பாடி பழனிசாமி செஞ்ச மிகப்பெரிய சம்பவத்தை நம்ம பேசணும். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியையும் பாஜகவையும் ரொம்ப துணிச்சலா, ரொம்ப சர்க்காஸ்டிக்கா கலாய்ச்சிருக்காரு, பயங்கரமா பங்கம் பண்ணியிருக்காரு. எப்படி கலாய்ச்சிருக்காரு அப்படின்னா, அன்புமணி ராமதாஸ் 2019க்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வத்தையும் விமர்சிச்சதை விட ரொம்ப சாதாரணமா அசால்ட்டா சர்க்காஸ்டிக்கா பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சனம் பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதோட போற போக்கில் அண்ணாமலையையும் ஒரு தட்டு தட்டிட்டு போயிருக்காரு. நம்ம பொதுவா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பத்தி எல்லாம் பெருசா பேசுனதில்லை நம்ம சேனல்ல.
ஏன் அப்படின்னா நம்மளோட பயணம் வந்து கருத்தியல் தளத்துல இளைஞர்களை பாதிக்கிற விஷயங்களை எடுத்து பேசணும் அப்படிங்கிறத நோக்கி தான் நம்ம பயணம். வெறுமனே கட்சி அரசியல், ஓட்டு அரசியலை பத்தி அதுக்கு பெருசா நம்ம முக்கியத்துவம் கொடுத்தது இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி குறித்தும் இதே தளத்துல இருந்துதான் நம்ம விமர்சிச்சிருக்கோம். ஆகவே நமக்கு கருத்தியல் முக்கியம், கருத்து முக்கியம், கொள்கை முக்கியம், இளைஞர்களோட எதிர்காலம் முக்கியம் அப்படிங்கிற நோக்கில தான் நம்ம சேனல் வந்து செயல்பட்டு இருக்கு. அதனால நம்ம அதிமுக பத்தி பெருசா விமர்சனம் பண்ணதில்லை. ஆனா இப்போ உண்மையிலேயே தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி பயங்கரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இப்ப தேர்தல் சமயத்துல அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து நல்ல காத்திரமான விமர்சனங்களை சர்க்காஸ்டிக்கா சொல்றார். வெளிப்படையா சொல்லலனாலும் சர்க்காஸ்டிக்கா சொல்றார். அவங்க இங்க தண்ணி இருந்தா இருப்பாங்கங்க, இங்க காசு கொடுத்தா இருப்பாங்கங்க, சூட்கேஸ் கொடுத்தா இருப்பாங்கங்க, இல்லைன்னா வேடந்தாங்கல் பறவை மாதிரி தண்ணி இல்லையா பறந்து இன்னொரு இடத்துக்கு போயிடுவாங்கங்க, இந்த தேர்தலுக்கு இங்க இருப்பாங்க, இன்னொரு தேர்தலுக்கு அங்க இருப்பாங்க, அவங்க கூட்டணி எல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே நிருபர்கள் இன்னொரு கேள்வி கேட்கறாங்க, என்னன்னா பாமக பாஜக கூட இருக்கிறது பெரிய பலமா சொல்லப்படுதே அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவங்களா சொல்லிக்கிட்டா அதுக்கு நாங்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு அடிச்சாரு. டைமிங் மிஸ் ஆகாம. பாமக பிஜேபி கூட கூட்டணியில இருந்தா ஜெயிச்சிரும் அப்படின்னா எங்க கூட கூட தான் 2019 கூட்டணியில இருந்தாங்க, நாங்க ஜெயிச்சோமா? ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலையே, நாங்க தோத்து தானே போனோம். அதனால கூட்டணி குறித்து பாமக வந்தாங்க வரலங்கிறது குறித்தெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாமகவை சால்ட்டா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணியிருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. கூட்டணி அவங்க இருந்து மட்டும் நாங்க நாப்புல ஜெயிச்சிட்டோமா என்ன, இங்கே மட்டும் என்ன வாழுது? அப்படி இருக்கும்போது அவங்க இங்க இருந்தாலும் ஒண்ணுதான், அங்க இருந்தாலும் ஒண்ணுதான். ஏதோ நாங்க கூட்டணி பலம் காட்டணும், சும்மா ஒரு செய்திக்காக பேசி பார்த்தோம், ஒத்து வரல, போயிட்டாங்க, அதனால ஒன்றும் பலம் இல்லை, அதனால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சர்க்காஸ்டிக்கா ரொம்ப அசால்ட்டா பதில் சொன்னாரு நம்ம எடப்பாடி. அவரோட அரசியல் காலத்திலேயே அவர் முதலமைச்சராக இருந்ததுல இருந்து இத்தனை வருஷம் அரசியல்லையே அவரோட பேச்சு ஒண்ணு எனக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா அது இந்த ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அந்த பேச்சு மட்டும் வரவேற்கிற விதமா இருந்துச்சு அவரோட பேச்சு. அப்போ பாமகவோட பலம் என்ன, பாமக என்னவா தேஞ்சி போயிருக்கு அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அசால்ட்டா அடிச்சுட்டு போயிட்டார். அவங்க கூட்டணியில இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டியும் ஒண்ணுதான், இருந்தாலும் நாங்களா இருந்தாலும் ஜெயிச்சிட போறதில்ல, இல்லைன்னாலுமே அது எங்களுக்கு பெரிய இழப்பா இருந்துட்டு போறதில்ல, பாமக பாஜக கூட கூட்டணி சேர்ந்ததுனால மட்டுமே பாஜகவும் ஜெயிச்சிட போறதில்ல அப்படின்னு இந்த கட்சி ஒரு பெரிய பொருட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா பதில் சொல்லிட்டாரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. அதுக்கப்புறம் போற போக்குல அண்ணாமலை பத்தியும் கேட்டாங்க பத்திரிகையாளர்கள். அவர் நாங்க ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டோம்னு சொல்றாரு அண்ணாமலை, அவ்வளோ சரித்திரம் படைக்க போறோம் நாங்க தேர்தலில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ரொம்ப சாதாரணமா பதில் அடிச்சிட்டார்.
ஏங்க அவங்கெல்லாம் இன்னைக்கு தண்ணி வாங்கணும்னாலே 12 ரூபா விற்கிது பாட்டில், அப்புறம் எப்படி ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் நீங்கள் தேர்தலை சந்திச்சிட முடியும்? அதுவும் அவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, பிஸ்லரி வாட்டர் தான் குடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது செலவு பண்ணாமல் எப்படி பிஸ்லரி வாட்டர் வரும்? இன்னைக்கு ஒரு ரூபா செலவு பண்ணலைன்னா டீ குடிக்க முடியுமா? அது மட்டும் இல்லை, காரில் தான் போகிறோம் வரோம், காருக்கு பெட்ரோலும் டீசலும் சும்மா வருமா? என்ன தண்ணியாக ஊற்றி ஓட்டுறீங்க? மோடி ஆட்சி தான் 60 ரூபா இருந்த பெட்ரோலை 100 ரூபா 120 ரூபாய்க்கு கொண்டு வந்து விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லாமல் மறைமுகமாக அவ்வளோ அழகாக பதில் சொல்லியிருந்தார். அப்படி இப்போ லெஃப்ட் ஹேண்டில் ஒரு பக்கம் அண்ணாமலையும் டீல் பண்ணியிருந்தார். அரசியல் தெரிஞ்சவன் யாராச்சும் இப்படி பேச முடியுமா? தேர்தல் ஆணையமே 90 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. அதையும் சொல்றாரு. அவர் அமௌண்ட் சொல்ல, தேர்தல் ஆணையமே செலவு பண்ணலாம்னு சொல்லுது, அப்புறம் எப்படி ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் இவர் ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு. என்னங்க இவங்கெல்லாம் ஏதோ சும்மா பேசணும், இந்த மாதிரி நீங்க பத்திரிகையாளர்லாம் கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிறதுக்காக எதையாவது ஒன்று பேசிட்டு போறாங்க, அரசியலும் தெரியல ஒரு மண்ணும் தெரியல அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா டீல் பண்ணிட்டு போறாரு. ரொம்ப வரவேற்கத்தக்க விமர்சனமா அவரோட துணிச்சல் மிக்க பேச்சா இந்த ஒரு விஷயத்தை தான் நான் கவனிச்ச வரையிலும் நான் பெரிய விஷயமா இதை பார்க்குறேன் நான். அப்புறம் தேர்தல் அறிக்கை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது தேர்தல் அறிக்கையெல்லாம். நிறைய விஷயம் இருக்குது, அதை நம்ம ஒன்று ஒன்றா சொன்னால் நேரம் அதிகமாக எடுக்கும். நீங்கள் படித்து பாருங்கள். முதல்ல நான் இதை விமர்சனம் பண்ணும்போது எதிர் கருத்து சொல்ல வரீங்க இல்லையா, நம்ம பசங்கள்லாம் சொல்ல வருவீங்க இல்லையா, நீ எப்படா எங்கள் கட்சியை பற்றி பேசலாம், ஐயாவை பற்றி பேசலாம்னு பேசி வருவீங்க இல்லையா? நாம் படிக்காமல் எதையும் தெரிஞ்சிக்காம தகவலை சேகரிக்காம செய்தியை சேகரிக்காம வந்து பேசுறது இல்லை. தேர்தல் அறிக்கை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அந்த தேர்தல் அறிக்கையை முழுசா நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க. என்ன திட்ட வரவங்களுக்கு சொல்றேன், படிக்காம கூட இருந்திருக்கலாம் ஒருவேளை. ஆனா நம்ம அதை முழுசா படிச்சுட்டு அதுக்கு நேரம் ஒதுக்கி படிச்சுட்டு அதை பத்தி பேச வரோம் சுருக்கமா. அப்படி இருக்கும்போது கருத்துல எதிர்கருத்து இருந்தா விமர்சனம் பண்ணுங்க, பதில் சொல்லுங்க. அதை விட்டுட்டு எது பேசினாலும் உடனே வந்து கழுத்தை நெரிக்கிற வேலையை, குரல் வலையை நெரிக்கிற வேலையை பண்ணக்கூடாது. நீ பேசக்கூடாது, எங்க கட்சியை பத்தி பேசக்கூடாது, நீ யார் எங்களை பத்தி பேச அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அரசியல்னு வந்துட்டாலே, பொதுவெளிக்கு வந்துட்டாலே எந்த ஒரு செயல்பாட்டின் மூலமாகவும் அவர்கள் விமர்சனங்களுக்கு உட்பட்டவர்களே. ஏன் சௌமியா அன்புமணியையும் இன்னும் வரும் நாட்கள்ல நம்ம விமர்சிக்கத்தான் போறோம். அது குறித்து நம்ம வரும் நாட்கள்ல அடுத்தடுத்து வீடியோ போடுவோம். சௌமியா அன்புமணியை விமர்சிக்கலாம், அன்புமணியோட மகளையும் விமர்சிக்கத்தான் போறோம். ஏன்பா நீ அவங்க மகளை விமர்சிக்க போற அப்படின்னா, அன்புமணியோட மகள் இப்ப நீங்க கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா இந்த பசுமை தாயகம் நிகழ்வுகள் எல்லாம் அன்புமணியோட மகள் கலந்துப்பாங்க. அடுத்த பொறுப்புக்கு வாரிசா அவங்களை கொண்டு வர்றதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கிறதா கருதப்படுது. ஸோ அதுக்கான பொதுவெளியில ஒருத்தர் வந்துட்டாலே அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையை தாண்டி அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நமக்கு எந்த விமர்சனமும் இருக்க போறதில்லை. பொதுவெளிக்கு வந்துட்டா அவங்களோட எல்லா விஷயங்களும் குறித்தும் நம்ம விமர்சிக்கத்தான் போறோம், எல்லா செயல்பாடுகள் குறித்தும் கருத்து குறித்தும். அதனால விமர்சனங்களை ஏத்துக்க இல்லை எதிர் விமர்சனங்களை வைக்க பழகுங்க. கருத்தை மூளை வரைக்கும் கொண்டு போகாமையே அதை ஏத்துக்காத மனப்பக்குவத்தில் இருக்காதீங்க. நின்று நிதானமா யோசிங்க. இப்படி தேர்தல் அறிக்கை விட்டுருக்காங்க, அதை நம்ம வாசிச்சோம். அருமையான தேர்தல் அறிக்கை, நல்லா தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கமா தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டோ இல்லை மற்ற கட்சிகள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டாலோ தொடர்ந்து ஒரே ஒரு விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எங்க தேர்தல் அறிக்கையை காப்பி அடிச்சிட்டாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியோட தேர்தல் அறிக்கையை திமுக காப்பி அடிச்சிருச்சு, அதிமுக காப்பி அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த மாதிரியான விமர்சனங்கள் ஒவ்வொரு தேர்தலுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா இன்னைக்கு அவங்க வெளியிட்டிருக்கிற தேர்தல் அறிக்கையும் பல கட்சிகளோட தேர்தல் அறிக்கையை காப்பி அடிச்ச மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் அவங்க காப்பி அடிச்சாங்களா அவங்களோட அறிக்கையா அப்படிங்கிறது நமக்கு அதுல விமர்சனமே கிடையாது. ஏன்னா தேர்தல் அரசியல்ல இருக்கிறவங்க இல்ல மக்களுக்காக சிந்திக்கிறவங்க அவங்கவுங்களுக்கு மக்களுக்கு என்ன பண்ணணும்னோ இல்ல தங்களோட தேர்தல் உத்திகளா எதையெல்லாம் முன்வைக்கணுங்கிறதோ அது அவங்களோட சிந்தனை. அது ஒரே மாதிரியா இருந்தாலும் அதுல அது பெரிய குறையா சொல்றதுக்கு நம்ம வரல. அவங்க விமர்சனங்கள் இப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்றோம். அதுக்கடுத்து இதுல நிறைய சொல்லியிருக்காங்க, ஒன்று ரெண்டு மட்டும் நான் சொல்றேன். தனியார் நிறுவனங்களோட 80% வேலை வாய்ப்புகள் வந்து அந்த ஊர் மக்களுக்கே இருக்கணும் அப்படின்னும், நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்துவோம், அதாவது ரத்து செய்யல தமிழ்நாட்டுக்கு விலக்களிக்க வலியுறுத்துவோம் அப்படின்னும், எமர்ஜென்சி பீரியட்ல மாநில பட்டியலிருந்து எதையெல்லாம் ஒன்றிய பட்டியலுக்கு கொண்டு போனாங்களோ எந்த பிரிவையெல்லாம் அதையெல்லாம் மறுபடியும் மாநில பட்டியலுக்கே அந்த அதிகாரங்களை எல்லாம் வழங்கணும் அப்படின்னு வலியுறுத்துவோம் அப்படின்னும், அதுல கல்வி முக்கியமானது, கல்வியை மாநிலங்கள் கையில முழுமையா அந்த உரிமையை கொடுத்துடணும் அப்படின்னும், மாநில நிதி வரி பகிர்வு வந்து 50% அதிகரிக்கணும் அப்படின்னும், மாநில சுயாட்சி அல்லது தன்னாட்சியை உறுதிப்படுத்தணும், அதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி போராடும் அப்படின்னும், உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றங்களில் சமூக நீதியை நிலைநாட்ட அங்கேயும் இடஒதுக்கீடு கொண்டு வர பாட்டாளி மக்கள் கட்சி குரல் கொடுக்கும் அப்படின்னும். இப்ப சொன்னது எல்லாமே சிறப்பான அறிக்கை தான், நடைமுறைக்கு வந்தா நல்லதுதான், ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம்தான். ஆனா எங்க இருந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தல் அறிக்கை வெளியிடுது அப்படிங்கிறதான். பிஜேபி கூட இருந்து எப்பயாச்சும் பிஜேபி நீட் தேர்வுக்கு தமிழ்நாடுக்கு விலக்கு அளிப்போம் அப்படின்னு ஒரு வாய் வார்த்தைக்கு எங்கேயாச்சும் சொல்லியிருக்காங்களா? பிஜேபியோட மாநில தலைவரா இருக்கிற அண்ணாமலை இதுவரைக்கும் அவர் பொறுப்பேற்றதுல இருந்து எப்பயாச்சும் நீட் தேர்வை நாங்க ரத்து பண்ணுவோம் இல்ல விலக்களிப்போம் தமிழ்நாட்டுக்குன்னு பேசியிருக்காரா? நீட் தேர்வு நல்லதுங்க, ஏழை மக்களுக்கு வாய்ப்பளிக்குங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, அதாவது நான் இதாவது நான் அப்படின்னு சொல்லி தான் அண்ணாமலை பேசியிருக்காரு. எந்த ஒரு பிஜேபி பேச்சாளரும் பிஜேபி தலைவரும் பிஜேபி சார்ந்த எந்த நபரும் அடிமட்ட சங்கியா இருந்தா கூட யாருமே நீட் தேர்வை எதிர்த்து ஒரு குரல் கூட ஒரு இடத்துல கூட பதிவு பண்ணதில்லை. ஏன் இப்ப நீங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கீங்க, உங்க கூட பிரச்சாரத்துக்கு வந்து அண்ணாமலை தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வுல இருந்து விலக்கு தருவோம், அதுக்கு நாங்க உறுதி தரோம்னு பேசுவார் அண்ணாமலை? அப்படி பேசுவாரு அப்படின்னா இந்த 10 வருஷம் என்னத்தை பண்ணிக்கிட்டு இருந்தார் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கே இல்லையா? 10 வருஷம் முழுசா பிஜேபி கையில தான் இருந்துச்சு. நீட் தேர்வை கொண்டு வந்து பல போராட்டங்கள், பல மாணவர்கள் உயிரை கொடுத்து, பச்சையா சொல்லணும்னா பிஜேபி அரசு படுகொலை பண்ணுச்சு. அனிதா தொடங்கி 15-16 பேருக்கு மேல படுகொலை பண்ணுச்சு. இத்தனை உயிர் போன பிறகும் கூட, இத்தனை போராட்டங்கள் முன்னெழுந்தும் கூட நீட்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்களிக்காத பிஜேபி, பாசிச பிஜேபியோட ஏஜென்டா இருக்கிற இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இன்னைக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்துல நீட்டை நாங்க விலக்கு தருவோம்னு சொல்லிடுவாரா? சொன்னாதான் செஞ்சிருவாங்களா? செஞ்சிருவாங்கன்னா இந்த 10 வருஷத்தை என்னத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு நம்ம கேட்கறோமா இல்லையா? கேட்க வேண்டியதா இருக்கா இல்லையா? தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழுக்கு எதிராகவும் இயங்கிக்கிட்டு இருக்கு. தமிழ் மொழிக்கு நிதியை ஒதுக்காம 50 கோடி 10 கோடி 20 கோடின்னு ஒதுக்கிட்டு சமஸ்கிருதத்துக்கு இந்தியா முழுக்க 25,000 பேர் கூட பேசாத ஒரு மொழி சமஸ்கிருதத்துக்கு 600 கோடி 1000 கோடி 1500 கோடி நிதி ஒதுக்கிட்டு இருக்கான். நீங்க தமிழை தேடி பயணம் போறீங்க, இங்க இருக்கா தமிழ், அங்க இருக்கா தமிழ், தமிழ் வாழுதான்னு கேக்குறீங்க. பிஜேபி கூட இருந்தா நம்ம நிறைய முறை கேட்டுக்கிட்டே இருக்கோம், தொடர்ந்து இந்த கேள்வியை முன்ன வைக்கிறோம். பிஜேபி கூட இருந்தா, பிஜேபி கூட சேர்ந்தா, பிஜேபி தலைமை வகிச்சா, பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாடுங்கிற மாநிலம் அதனோட சுயதன்மையோட இருக்குமா? தமிழ் வாழுமா? தமிழ் இருக்குமா? அதை முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சியால உறுதியளிக்க முடியுமா? நீங்க தேர்தல் அறிக்கை என்ன வேணா கொடுக்கலாம், நீங்க யாரோட சேர்ந்து நிக்கிறீங்கிறதான முக்கியம். பிஜேபிங்கிறது அடிப்படையில் இடஒதுக்கீடுக்கே எதிரான கட்சி. இன்னும் சொல்ல போனா இப்போ இடஒதுக்கீடுக்கு எதிரான கட்சின்னு சொல்றதை விட அவனுங்களுக்கு பார்ப்பானுங்களுக்கும் இடஒதுக்கீடு 10% கொண்டு வந்ததுனால அவங்களை இடஒதுக்கீடுக்கு எதிரான கட்சின்னு சொல்றதை விட நம்ம இடஒதுக்கீடுக்கு மட்டும் எதிரான கட்சி ஓபிசி, குறிப்பா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடுக்கு எதிரான கட்சி பாஜக. நமக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு ரோட்ல இறங்கி போராடுறவன், நமக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது தொடர்ந்து குரல் கொடுக்கிறவன், அதை எதிர்த்து நிக்கிறவன், சமூக நீதிக்கு எதிரான அடிப்படையிலே எதிரான ஒரு கட்சி பிஜேபி. அந்த கட்சியோட சேர்ந்துக்கிட்டு வன்னியர்கள் நலன் காக்கப்படும், தமிழ் மக்கள் நலன் காக்கப்படும், தமிழர்கள் நலன் காக்கப்படும், தமிழ் மாணவர்களின் நலன் காக்கப்படும், நீட்டிலிருந்து விலக்களிச்சுட்டு தமிழர்களுக்கான வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்படும் அப்படின்லாம் சொன்னா இதை யார் நம்புவா? பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் அறிக்கையில சொல்லுது, இந்தியா முழுக்க 30 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்க உறுதியளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே மோடி சொன்னாரு, வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. 2 கோடி வேலை வாய்ப்புன்னா 10 வருஷத்துக்கு 20 கோடி வேலை வாய்ப்பு. 20 கோடி வேலை வாய்ப்புன்னா 100 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்திய நாட்டுல ஏறக்குறைய குடும்பத்துக்கு ஒரு வேலை வாய்ப்பாவே கிடைச்சிருக்கும். இன்னைக்கு குடும்பத்துல ஒருத்தர் அரசாங்கத்துல வேலையில் இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கான அவரோட வாக்குறுதிப்படி அந்த அளவுக்கான வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கும். ஏற்கனவே அவர் சுட்ட வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்புங்கிற வடையை ஊசி போய் நூல் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க அந்த கட்சியோட சேர்ந்துக்கிட்டு 30 லட்சம் வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், தமிழ்நாட்டுல 3 லட்சம் வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் அப்படின்னா உங்களை நாங்க எப்படி நம்புறது? அதுக்கப்புறம் நாங்க பிஜேபியோட சேர்ந்தோம், பிஜேபி ஜெயிச்சிருச்சு, நாங்க பிஜேபிக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தோம், பிஜேபி சொன்ன பேச்சை கேட்கல, அதனால நாங்க கூட்டணி விட்டு வெளியே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. நாங்க பிஜேபிக்கு ஓட்டு போட்டு தமிழ்நாட்டை நாசமாக்கிட்டு தமிழ்நாட்டை 2ஆ 3ஆ 4ஆ உடைச்சி நாசமா போய் தமிழ் மக்களோட எல்லா உடைமைகளையும் உரிமைகளையும் இழந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கணுமா? காஷ்மீரை 2ஆ உடைச்ச மாதிரி பிஜேபிக்கு ஆட்சிக்கு வந்தா ஓவர் நைட்ல தமிழ்நாடு 4ஆ உடைக்கிறோம், யூனியன் பிரதேசமா மாத்துறோம்னு சொல்லுவான். தமிழ்நாடு ஒரு மாநிலமா இருந்தே நம்மளால எந்த உரிமையையும் அந்த பாசிச பிஜேபி கிட்ட இருந்து நம்ம உரிமைகளை தமிழர் வெறுப்பு கொண்ட பிஜேபி பார்ப்பனிய ஆட்சி கிட்ட இருந்து எந்த உரிமையும் நம்மளால பெற முடியல. ஒரு ஜிஎஸ்டி நிலுவை தொகையை வாங்க முடியல, ஒரு நீட்டு விலக்கு பண்ண முடியல, நமக்கான பேரிடர் நிவாரண நிதியை வாங்க முடியல. இப்படி எந்த விஷயமும் நடக்கல. மாநிலமா இருந்தே மாநிலத்துக்கே அதிகாரங்கள் இல்லாம இருக்கு, தன்னாட்சிக்கான உரிமை இல்லாம இருக்கு, அதிகாரங்கள் வேணும், சுயாட்சி கொண்ட தன்னாட்சி கொண்ட மாநிலமா வலுப்பெறணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கோம். மாநிலத்தையே நாளா உடைச்சு யூனியன் பிரதேசமா மாத்திட்டா சங்கி ரவி மாதிரி RN Ravi மாதிரி 4 பேரை போட்டு நாம அவனுங்க பின்னாடி வால் பிடிச்சி சுத்திக்கிட்டு இருக்கிற நிலைமைக்கு உண்டாக்குவாங்க. அந்த கட்சிக்கு நீங்க கூட்டணி சேர்ந்துக்கிட்டு நாங்க தேர்தல் அறிக்கையை விடுறோம், நீட்டு விலக்கு கொண்டு வந்துட்டோம், வேலை வாய்ப்பை உருவாக்குறோம், என்எல்சியை இழுத்து மூடுறோம், புதுசா அங்க திட்டம் உருவாக்காம பண்றோம், இப்படியெல்லாம் சொன்னா நாங்க என்ன காதுல பூ சுத்திக்கிட்டு இருக்கிறதான்னு நாங்க கேட்கிறோம். என்எல்சி இழுத்து மூடணும்னா நீங்க ஏற்கனவே கூட்டணியில தானே இருந்தீங்க, அழுத்தம் கொடுக்க வேண்டியதானே, இழுத்து மூடி இருக்கலாம்ல. பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பாலு, வழக்கறிஞர் பாலு சொல்றார், பாட்டாளி மக்கள் கட்சி மேல தொடர்ந்து ஒரு விமர்சனம் இருக்கு, தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறி மாறி வைப்பாங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் இருக்கு. ஆனா அந்த விமர்சனத்தை முறியடிச்சிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. நாங்க 2014 ஆரம்பிச்ச கூட்டணி இப்போ வரைக்கும் 3 தேர்தலா தொடர்ந்து அதே கூட்டணியில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தொடர்ந்து அந்த கூட்டணியில இருக்கீங்க, இதோட 3வது தேர்தல் அந்த கூட்டணியில் சேர்ந்து சந்திக்கிறீங்க, எதிர்கொள்ள போறீங்க. அந்த கூட்டணியிலே இருந்துகிட்டு உங்களால என்எல்சியை இழுத்து மூட முடியல, புதுசா கொண்டு வர திட்டத்தை நிறுத்த முடியல, நீட்டுக்கு விலக்கு வேணும்னு குரல் கொடுக்க முடியல, தமிழர்களோட வேலைவாய்ப்பை பறிச்ச விஷயங்களை எதிர்த்து உங்களால போராட முடியல, இந்தி திணிப்பை எதிர்த்து உங்களால குரல் கொடுக்க முடியல. இப்படி கூட்டணியில் இருக்கும் போதே ஒன்றும் பண்ண முடியல, இன்னொரு முறை கூட்டணியில் ஜெயிச்சு வந்துட்டா மட்டும் நீங்க என்னத்தை பண்ணிடுவீங்க அப்படின்னு எங்களுக்கு இயல்பா கேள்வி எழுதா இல்லையா? இப்படி அறிக்கையில என்ன வேணா இருக்கலாம், என்ன சிறப்பான திட்டங்கள் வேணா இருக்கலாம், நீங்க யார் கூட சேர்ந்து அதை நிறைவேற்றுறேன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அதுல மிகப்பெரிய கேள்விக்குறி அடங்கியிருக்கு. இனிமேலும் மக்கள் உங்களோட அறிக்கைகளை நம்பி ஏமாற மாட்டாங்க. தமிழ்நாடு இளைஞர்களே, மக்களே, நண்பர்களே, பசங்களா, உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறோம். பிஜேபி மனித குலத்துக்கே விரோதமான ஒரு கட்சி, மொத்த நாட்டுக்குமே ஒரு விரோதமான எதிரியான ஒரு கட்சி. மீதி கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளோடெல்லாம் நமக்கு விமர்சனம் இருக்கலாம், யாரை வேணா விமர்சிக்கலாம், அவங்க செயல்பாடுகளில் குறை கூறலாம். ஆனா முற்றிலும் எதிரா நிக்க வச்சு பார்க்கக்கூடிய ஒரு கட்சி பிஜேபி, மனித குலத்துக்கே விரோதமான கட்சி. அப்படியும் உங்களுக்கு கரெக்டா வந்து சேரல அப்படின்னா, குறிப்பா சொல்லணும்னா வன்னியர்களுக்கு முழுக்க முழுக்க எதிரான கட்சி அப்படின்னு வேணா சொல்றேன், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா புரியறதுக்காக. அப்படி இருக்கிற ஒரு கட்சி கூட நம்ம வீட்டுல உள்ளவங்களே கூட்டணியில் இருந்தாலும், நம்ம ஜாதிக்காரங்களே கூட்டணியில் இருந்தாலும், நம்ம குடும்பத்துல உள்ளவங்களே அந்த கட்சி கூட்டணியில வேட்பாளர்களா கூட இருந்தாலும் ஒருபோதும் அந்த கூட்டணியை ஆதரிக்க கூடாது. இப்படி ஒட்டுமொத்த நாட்டுக்குமே விரோதமான எதிரியான அந்த கட்சியை, பாசிச சித்தாந்தத்தை, பிஜேபியை வீழ்த்துறதுல தான் நம்ம விடுதலையும் உரிமை, வருங்கால சந்ததியினரோட எதிர்காலமும் அடங்கியிருக்கு. அதை நோக்கி நம்ம செயல்படுவோம். பிஜேபியை வீழ்த்துவதே நம்ம முக்கிய குறிக்கோளா இருக்கணும், யார் கூட இருந்தாலும். இன்னொரு வீடியோவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.